ஹாய் குட்டீஸ், welcome back to KAVYA'S TALE. தியாக பூமி, கல்கி அவர்கள் எழுதிய தொடர்கதை கேட்கலாமா? ரயிலடி. போர்ட்டர் கண்ணுசாமி மணியை கீழே வைத்துவிட்டு கை காட்டி மேடைக்கு ஓடினான். டக் டக் என்று இழுத்தான். ஒரு கை காட்டி சாய்ந்தது. இன்னொரு கை காட்டியும் சாய்ந்தது. தூரத்தில் 10:30 மணி வண்டி வந்து கொண்டிருக்கும் சத்தம் கேட்டது. புதுச்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனில் பரபரப்புக்கு அறிகுறிகள் காணப்பட்டன. படுத்து கொண்டிருந்த ரயிலடி நாய் எழுந்து நின்று உடம்பை சிலிர்த்தது. தூங்கி வழிந்த ரயிலடி கடைக்காரன் திடுக்கிட்டு எழுந்திருந்தான். அவன் எதிரே ஒரு தட்டில் நாலைந்து எள்ளு உருண்டையும் 3 வாழைப்பழங்களும் இருந்தன. அவற்றின் மீது மொய்த்த ஈக்களை பரபரப்புடன் ஓட்டினான். வெளியே தூங்குமூஞ்சி மரங்களின் குளிர்ந்த நிழலில் 2 கட்டை வண்டிகளும் ஒரு வில் வண்டியும் கிடந்தன. வண்டியில் படுத்திருந்த வண்டிக்காரர்கள் கையில் தார்க்கழியுடன் கீழே குதித்தார்கள். படுத்து அசை போட்டு கொண்டிருந்த மாடுகளும் ஒவ்வொன்றாக எழுந்து நிற்கத் தொடங்கின. அந்த வண்டிக்காரர்களில் வில் வண்டியிலிருந்து குதித்தவனை மட்டும் கொஞ்சம் கவனித்துக் கொள்ளுங்கள். அவன் கவனிக்கப்பட வேண்டியவன். அவன் பெயர் நல்லான். ஆமாம், நெடுங்கரை சாம்பு சாஸ்திரியின் பட்டிக்காரன் நல்லான் தான். ஸ்டேஷன் மாஸ்டர் டிக்கெட் மேஜையை இழுத்து பூட்டினார். ஆணியில் மாட்டியிருந்த தலைப்பாகையை எடுத்து தலையில் வைத்து கொண்டார். கையில் ரயில் சாவியுடன் வெளியே வந்தார். ஒரு கிழவனும் ஒரு ஸ்திரியும் ஒரு சிறுவனும் அப்போது தான் மூட்டை முடிச்சுகளுடன் பிளாட்பாரத்துக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். சாதாரணமாய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை அந்த ஸ்டேஷனில் பார்ப்பது அபூர்வம். ஆதலால் ஸ்டேஷன் மாஸ்டருக்கு உற்சாகமாக இருந்தது. பின்னால் தங்கிய சிறுவனை பார்த்து அவர், அடே அரை டிக்கெட், சீக்கிரம் போ, உனக்காக ரயில் காத்து கொண்டு நிற்காது என்று அதட்டினார். அவர் கூறியதை ஆமோதிப்பதைப் போல் கை காட்டியின் அருகில் வந்துவிட்ட ரயில் என்று சத்தம் போட்டது. ஸ்டேஷனிலிருந்து கிளம்பிய நிழலடர்ந்த சாலை கொஞ்ச தூரத்துக்கு ரயில் பாதையை ஒட்டியே போயிற்று. அந்த சாலையில் சுமார் ஒரு பர்லாங் தூரத்தில் ஒரு பிராமணர் தலையில் ஒரு மூட்டையுடன் வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. அவர் ஏற்கனவே விரைவாகத்தான் நடந்து வந்தார். ரயில் வீலிட்ட சத்தத்தை கேட்டதும் ஒரு தடவை திரும்பி பார்த்துவிட்டு லொங்கு லொங்கு என்று ஓடி வரத் தொடங்கினார். ரயிலுக்கும் அவருக்கும் ஒரு நிமிஷம் போட்டி. அதன் முடிவில் அந்தோ ரயில் தான் வெற்றி பெற்றது. இதோ பிளாட்பாரத்துக்கு வண்டி வந்துவிட்டது. இவ்வளவு சின்ன ஸ்டேஷனில் கூட நிற்க வேண்டியிருக்கும் தன் தலைவிதியை நினைத்து தானோ என்னவோ 2 தடவை பெருமூச்சு விட்டுவிட்டு நின்றது. ஸ்டேஷன் மாஸ்டரின் பார்வை வண்டியில் ஏற தயாராய் நின்ற 2.5 டிக்கெட்டுகளின் மேல் விழுந்தது. அப்போது அவர் ஒருவேளை இன்றைக்கு யாராவது இறங்கக்கூட இறங்குவார்களோ என்று எண்ணமிட்டார்.
அவர் அப்படி எண்ணி கண்ணிமைக்கும் நேரம் ஆகவில்லை. ரயிலின் கதவு ஒன்று திறந்தது. அதிலிருந்து ஒரு மனுஷர் இறங்கினார். ரயில் நின்றதும் நிற்காததுமாய் அவர் இறங்கிய அவசரத்தை பார்த்தால் முந்திய ஸ்டேஷனிலேயே அவர் இறங்குவதற்கு தயாராக கதவோரமாய் வந்து நின்றிருக்க வேண்டும் என்று தோன்றியது. இறங்கிய பிரயாணி நெற்றியில் விபூதியும் முகத்தில் புன்சிரிப்பும் கழுத்தில் துளசி மணிமாலையும் கக்கத்தில் மடிசஞ்சியுமாக காணப்பட்டார். ஓஹோ, நம்ம சாம்பு சாஸ்திரிகள் என்று ஸ்டேஷன் மாஸ்டர் தமக்குள் சொல்லிக் கொண்டார். படீரென்று ரயில் கதவு சாத்தும் சத்தம், அப்புறம் விசில் ஊதும் சத்தம். ரயில் குபுகுபுவென்று புகை விட்டு கொண்டு கிளம்பிற்று. என்ன சாம்பு சாஸ்திரியார், இந்த வருஷத்து வெயில் எல்லாம் உங்கள் தலையிலே தான் போல இருக்கே என்றார் ஸ்டேஷன் மாஸ்டர். சாஸ்திரியார் இடுப்பில் செருகியிருந்த டிக்கெட் எடுத்துக்கொண்டே, ஆமாம், அப்படித்தான். ஆனால் பெரியவாள் நிழலருமை வெயிலில் என்று சொல்லியிருக்காளில்லையோ, அந்த மாதிரி ஏதோ பகவான் கிருபையினாலே கடைசியா குழந்தைக்கு வரன் நிச்சயமாச்சு என்றார். வரன் நிச்சயம் ஆயிடுச்சா? ரொம்ப சந்தோஷம். முகூர்த்தம் கூட வைத்தாச்சு. அப்படியானால் கொஞ்ச நாளைக்கு நம்ம ஸ்டேஷன் கலகலப்பாக இருக்கும். நல்ல வரன் தானே? ஏதோ மனசுக்கு பிடிச்ச வரன். பையன் BA pass பண்ணியிருக்கான். கல்யாண கடிதாசி வரும். நீங்கள் அவசியம் கல்யாணத்துக்கு வர வேணும். நானா சாஸ்திரிகளே? என் சொந்த கல்யாணமாக இருந்தால் கூட இந்த பாழாக போன ரயில் வேலையில் லீவு கொடுக்க மாட்டானே, பருத்தி வச்சு நடத்திக்கோ என்பானே. கேளுங்க, போன வருஷத்தில் தான் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் சீமந்த கல்யாணத்துக்கு லீவு கேட்டார். அப்படியெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரு நாளைக்காவது கட்டாயம் வந்துவிட்டு வர வேணும். நான் வண்டி அனுப்புகிறேன். இப்படி பேசிக்கொண்டே இருவரும் பிளாட்பாரத்திலிருந்து ஸ்டேஷனுக்குள் வந்தார்கள். அதே சமயத்தில் ரயிலுடன் போட்டி போட்டுக்கொண்டு சாலையில் ஓடி வந்த பிராமணர் இறைக்க இறைக்க ஸ்டேஷனை வந்து அடைந்தார். வந்தவர் சாம்பு சாஸ்திரியை பார்த்ததும், ஏங்கானோ சாம்பு சாஸ்திரி, இந்த ரயிலே தானே இறங்கினீர்? ஏதடா ஒரு மனுஷன் ஓடி வருகிறானே என்று அந்த கார்டு கிட்ட சொல்லி வண்டியை ஒரு நிமிஷம் நிறுத்தி வைக்கக்கூடாதா என்றார். தீக்ஷதர்வால், பரிகாசம் இருக்கட்டும், குழந்தை சாவித்திற்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு. என்ன, கல்யாணம் நிச்சயமாயிருத்தா? அட ஏழவே, முன்னமே சொல்லி தொலைக்கல. வரன் எந்த ஊர், என்ன குலம், என்ன கோத்திரம், பையன் என்ன பண்ணுறான், கையில் எவ்வளவு கொடுக்கிறீர், மேற்கொண்டு எவ்வளவு செய்கிறீர், சீர் சனத்தி என்ன, எதிர்மரியாதை எப்படி, எல்லாம் விவரமாய் சொல்லும். விவரமாய் சொல்வதற்கு இப்போது சாவகாசம் இல்லை தீட்சிதர்வாள். பையன் BA pass பண்ணியிருக்கான். பிஏவா? அடி சக்கை, உத்தியோகம் ஆயிருக்கோ? இன்னும் ஆகலை. அதுக்கென்ன, குழந்தை அதிர்ஷ்டத்துக்கு சீக்கிரம் ஆயிடுறது. உத்தியோகம் ஆகலையா? வெறும் வரட்டு BA தானா? போகட்டும். நிலம் நீச்சு வீடு வாசல் ஏதாவது இருக்கோ? அதுவும் இல்லையா?
நிலம் அவ்வளவாக இருப்பதாக தெரியல. தகப்பனார் கல்கத்தாவில் பெரிய உத்தியோகம் பார்த்தவர். பென்ஷன் 200 ரூபாய் வர்றது. கையிலே ரொக்கம் ஏதாவது இருக்கும். இவ்வளவு தானா? ஏங்கானோ, நிலம் நீச்சு இல்லை, உத்தியோகம் கிடையாது, கையில் காசு இருக்குன்னு ஊரில் சொல்லிக்கிறா. கடைசியில் இந்த வரந்தானா உமக்கு கிடைத்தது? 30 வேலி மிராசுதாரர் ஜாதகம் நான் வாங்கிட்டு வந்தேன். பரம்பரை பெரிய மனுஷன், வயது 45 தான் ஆச்சு. அது உமக்கு பிடிக்கல பாரும். கெட்ட ஜாதகம் என்கிறது. தீட்சிதர்வாள், இனிமேல் அதை பற்றி பேசி என்ன லாபம்? கல்யாணம் நிச்சயமாகி முகூர்த்தமும் வச்சாச்சு. நீங்கள்லாம் கூட மாட இருந்து கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். நான் போய் வரேன். என்ன, போய் வரீரா? ஏங்கண்ணோ, ரயிலைத்தான் ஒரு நிமிஷம் நிறுத்தி வைக்க துப்பில்லை. அடுத்த ரயில் வருகிற வரைக்கும் பேச்சு துணைக்காவது இருந்துட்டு போகக்கூடாதா? அப்படி என்ன தலையை போகிற அவசரம்? பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிட்டாதான் என்ன? அதுக்காக இப்படி சப்பட்டை கட்டின்னு பறக்கணுமா? அடே, மனுஷன் சொல்லாமல் போகிறதே பார்த்தியா? ஓஹோ, அவ்வளவு கர்வம் வந்துட்டதா? ஸ்டேஷன் மாஸ்டர் வால், கேட்டாயா கதையை என்று தீக்ஷிதர் தாழ்வாரத்தில் நின்று கொண்டிருந்த ஸ்டேஷன் மாஸ்டரிடம் பேசத் தொடங்கினார்.